அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட
விரட்டப்பட்ட
ஷைத்தானை விட்டும்
ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
அல்லதி ஜமஅ மாலன் வஅத்தத.
الذي جمع مالا وعدده.
அல்லதி ஜமஅ மாலன் வஅத்தத.
الذي جمع مالا وعدده.
அல்லதி
الذي
அவன் எத்தகையவன் என்றால்,
அவன் எத்தகையவன் என்றால்
ஜமஅ
ஜமஅ சேகரித்தான்.
சேகரித்தான். பொருட்களை சேர்த்து வைக்கிறோமா இல்லையா? காசு சேர்த்து வைக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த வார்த்தை தான் ஜமஅ. மாலன், மால்னு சொன்னா என்ன அர்த்தம்? மால் ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்னம்மா மால்னா செல்வம். சூரா லஹப்ல படிச்சிருக்கோமா இல்லையா? மா அக்னா அன்ஹு மாலுஹு, அந்த அபுலஹபுக்கு அவன் சேகரித்த செல்வம் அவனுக்கு என்ன செய்யவில்லை, பயனளிக்கவில்லை. இதே வார்த்தை சூரா மசதுல படிச்சிருக்கோம். மாலுக்கு என்ன அர்த்தம்?
செல்வம்.
செல்வம். சரி, ஜமஅக்கு என்ன அர்த்தம்? சேகரித்தான், சேவிங். வஅத்தத,
وعدده.
வாவுக்கு என்ன மீனிங்?
அண்ட்
மேலும். அத்தத,
عدده.
அத்ததனா எண்ணினா. இந்த செல்வத்தை அந்த பணத்தை எண்ணுவாங்களா இல்லையா? அத்த அப்படின்டா எண்ணினான், ஹூண்டா அதை, அந்த செல்வத்தை எண்ணி எண்ணி பார்த்தான். இதற்கு முந்தைய வசனத்தில் யாரை பற்றி அல்லாஹ் கூறினான்? புறம் பேசுபவன், பிறரை பற்றி குறை கூறுபவனை பற்றி அல்லாஹ் கூறினான். புறம் பேசக்கூடிய, பிறரை பற்றி குறை கூறக்கூடிய, புரியுதுங்களா? அவன் அவனுக்கு கேடு உண்டாகட்டும். அவன் எத்தகையவனாக இருக்கின்றான் என்றால், அவன் பொருளை சேகரிக்கிறான். அதை அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்காம, தான தர்மம் செய்யாம, தனக்கோ தன் குடும்பத்தாருக்கோ நல்ல முறையில் செலவு செய்யாம அதை பேங்கில் போட்டு சேர்த்து சேர்த்து வைக்கிறான். பேங்க் பேலன்ஸு நல்லா இருக்குது, நிறைய இருக்குது, அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேலன்ஸை பார்த்துக்கிட்டு ஆ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் நல்லவராக இருப்பார், எனக்கு நிறைய செல்வம் இருக்குது, அதை சேர்த்து வச்சுட்டு அவனுக்கு என்ன வருது, எனக்கு நிறைய காசு இருக்குது, நிறைய செல்வம் இருக்குது, நல்ல வீடு கட்டி நான் நிரந்தரமாக இருக்க போகிறேன் அப்படின்னு அவன் என்ன செய்கிறான், எண்ணுகிறான். அதைத்தான் அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க, يحسب أن ماله أخلده
يحسب أن ماله أخلده.
يحسب أن ماله أخلده
يحسب أن ماله أخلده.
يحسب
يحسب
يحسبنا எண்ணுகிறான். சொல்லுங்க, அவன் எண்ணுகிறான்.
எண்ணுகிறான். அவன் எண்ணுகிறான்.
அன்ன
அன்ன நிச்சயமாக,
நிச்சயமாக, மாலஹு
மாலஹு தன் செல்வம்,
தன் செல்வம், மாண்டா செல்வம், ஹூண்டா அவன், அவனுடைய செல்வம். அதாவது தமிழ்ல நம்ம சொல்லும் போது தன் செல்வம், அஹ்லத
அஹ்லத
தன்னை நிரந்தரமாக்கும்
தன்னை நிரந்தரமாக்கும்.
என்று எண்ணுகிறான். தன்னுடைய செல்வம் எண்ணி எண்ணி பார்க்கறானா இல்லையா? பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த அந்த பணங்கள், சேவிங்ஸ் பணம், அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகள், அதெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறான். ஆ நிறைய பணம் இருக்குது, நிறைய தங்கம் வீட்டில் இருக்குது, நமக்கு மௌத்தே வராது, நான் நிரந்தரமாக இருக்க போகிறேன் அப்படின்னு நினைத்து கொண்டு ஏழைக்கு செலவு செய்கிறதில்லை, பெருமை அடிக்கிறது, மக்களை குறை குறை சொல்கிறது, தான் தான் மக்களை விட பெரிய ஆள், எனக்கு எல்லா செல்வம் இருக்குது என்ற ஆணவத்தோடு இருக்கிறான். அவனுடைய அவனுடைய நிலை என்னவாகும் என்பதை அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் கூறுகிறான். நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். இந்த மாதிரி பெருமையோடு வாழக்கூடிய, அல்லாஹுவை வணங்காத, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யாத, தன்னுடைய செல்வ செல்வத்தை வைத்து கர்வம் கொள்ளக்கூடிய, பிறரை குறை கூறக்கூடிய இவனுடைய நிலை என்னவாகும் என்பதை அல்லாஹு தஆலா அடுத்த வசனத்துல சொல்றான். ஆரம்பத்திலே அல்லாஹு தஆலா குறை கூறக்கூடிய, புறம் பேசக்கூடியவர்களின் நிலை என்னவாகும் என்று கூறினார்? கேடு உண்டாகட்டும் என்று கூறினார். வயலுன் அப்படித்தானே அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். வயலுன் வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை கூறக்கூடிய, புறம் பேசக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் கூறினான். அவன்தான் செல்வத்தை என்ன செய்கிறான்? சேர்த்து வைக்கிறான். சேர்த்து வைத்து அதை எண்ணி எண்ணி பார்க்கிறான்.
இதன் மூலமாக அவன் உள்ளத்தில் எண்ணுகிறான் தன்னுடைய செல்வம் தன்னை நிரந்தரமாக ஆக்கும் என்று. புரியுதுங்களாமா? சரி, இப்ப அர்த்தம் புரியுதுங்களா? இப்ப நான் கேள்வி கேட்கிறேன் ஒவ்வொரு ஆள்கிட்டையும். முஹம்மத், மாலுக்கு என்ன அர்த்தமா? மால் செல்வம்.
செல்வம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஜமஅ சொல்லுங்க,
சேமித்தான்.
சேமித்தான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சேமித்தான் என்பதுக்கு இங்கிலீஷ் என்ன மீனிங்மா?
சேவிங்ஸ்.
சேவிங்ஸ். அத்தத நீங்க சொல்லுங்க, ஆதில் சொல்லுங்க. அத்ததவுக்கு என்ன மீனிங்? ஆதில், ஆதில் சொல்லுங்க. அத்ததவுக்கு என்ன மீனிங் ஆதில்? எண்ணினான், எண்ணி எண்ணி பார்க்கிறான். அத்ததவுக்கு என்ன அர்த்தம்? எண்ணி எண்ணி பார்த்தான். முஹ்சின் சொல்லுங்க. யஹ்சபு எண்ணுகிறான். யஹ்சபுக்கு என்ன மீனிங் ஷயான்? எண்ணுகிறான். சஃபான் சொல்லுங்க. அன்ன, அன்னவுக்கு என்ன மீனிங்? நிச்சயமாக. மாலுக்கு என்ன மீனிங் இப்ராஹிம்? செல்வம். அஹ்லதஹு என்ன மீனிங் ஷேக்? நிரந்தரமா நிரந்தரமாக்கும் என்று எண்ணுகிறான். சரி, இந்த வசனத்தில் இடம்பெறக்கூடிய தஜ்வீதை பார்ப்போம். மாஷா அல்லாஹ். பாருங்க. அல்லதி மத்து அஸ்லி, மத்து அஸ்லி. அல்லதி ஜமஅ, ஜமஅ ஐன நல்லா சொல்லணும். மாலௌ என்ன அங்க வரக்கூடிய இதுகாம்? என்ன இதுகாம்? இதுகாம் நாகிஸ் பில் குன்னா. சொல்லுங்க. மாலௌ வஅத்தத, குன்னா கொடுக்கணும். மாலௌ வஅத்தத. சரிங்களாமா? அப்ப இந்த இடத்துல வரக்கூடிய தஜ்வீத் சட்டம் என்ன?
إدغام ناقص
இத்காம் நாகிஸ் பில் குன்னா. தன்வீனுக்கு அடுத்து இத்காமுடைய எழுத்தான வா வந்திருக்குது. எனவே இந்த தன்வீனை வாவுடன் இணைத்து மாலௌ என்று ஓதணும். எப்படி ஓதணுமா? வஅத்தத, வஅத்தத. ஹாவுக்கு மேல சுக்குன் வைத்து வஅத்தத.
என்று சொல்லணும். இப்போ பாருங்க, தஜ்வீதோட சொல்லித்தரேன். அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததஹ. அடுத்து யஹ்சபு. சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. யஹ்சபு அன்ன. ஷத்தா பெற்ற நூனை என்ன செய்யணும்? குன்னா செய்யணும். ஷயான் வந்து இன்னைக்கு ஹஃபீத் ஓதும் போது ஷத்தா பெற்ற நூனில் குன்னா செய்யாம ஓதுனாங்க. ஷயான் சொன்னாங்க, இந்த இடத்துல குன்னா செய்யுங்கன்னு. நல்ல ஒரு நினைவூட்டல். மாஷா அல்லாஹ். சட்டங்களை இந்த மாதிரி என்ன செய்யணும்? கரெக்டாக மனதில் பதிய வைக்கணும். அன்ன சொல்லுங்க. அன்னூனுல் முஷத்தத பில் குன்ன. ஷத்தா பெற்ற நூனையும் ஷத்தா பெற்ற மீமையும் குன்னா செய்து ஓதணும். சரிங்களா? மாலஹு அஹ்லத. இந்த இடத்துல வரக்கூடிய மத்து மத்து சிலா குப்ரா சொல்லுங்க. அஹ்லத. இங்க ஹாவுல சுக்குன் வைத்து நிறுத்தணும். சொல்லுங்க இப்ப. يحسب أن ماله أخلده. இன்னைக்கு படித்த பாடத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தரக்கூடிய செல்வத்தை என்ன செய்யணும் சொன்னால், அல்லாஹ் கொடுத்தது என்பதை உணர்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். ரெண்டாவது, நம்முடைய தேவைகளுக்கு அது செலவு செஞ்சது போக ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும், தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அப்புறம் தேவைக்கு அதிகமாக பெரிய பங்களா கட்டுறது, வீண் விரயம் செய்கிறது, நான் நிரந்தரமாக பல ஆண்டுகள் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், செல்வந்தர்கள் பெரிய பெரிய பங்களா கட்டுறாங்க. அவங்களுக்கு அது தேவையாது? தேவையில்லை. கடைசியில் அவங்க செத்து போயிடறாங்க தானே, அந்த பங்களா வீணாக போய் கிடக்குது. அப்போ அந்த காசெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு தானே. அப்போ அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தருவானாக. அப்போ அந்த செல்வத்தை நீங்கள் வைத்து என்ன செய்யணும்? உங்கள் தேவை போக நல்ல காரியங்களை செலவு செய்யணும். செலவு செய்வீங்களா? இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.